பரலோக ராஜ்யத்தை போய் சேர்றது வரைக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில வந்து தொங்குறது வரைக்கும், சிலுவையில ஆணி அடிச்சு தொங்கி தன் ஜீவனை விடுறது வரைக்கும் அவர் வேதனைப்பட்டார் என்றுதான் வேதவசனம் சொல்லுகிறது. நம்ம அவரை போலத்தான் வாழணும். அதனால கண்ணீர் இல்லை, கவலை இல்லைன்னு நான் சொல்லவே வரமாட்டேங்க, சொல்லவே வரமாட்டேன். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நம்ம கர்த்தருடைய பிள்ளைங்க எல்லாமே வரும். ஆனால் கர்த்தர் நம்மை தாங்குவார். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் கடைசி பரியந்தம் நம்மை நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். நம்ம நமக்கு கொடுத்திருக்கிற பிரயாணத்துல அடிச்சுவடல கால் வச்சு நடந்து என்ன அந்த ஏணியை புடிச்சு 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 ஒவ்வொரு ஏணியா என்ன செஞ்சிடணும், ஏறி ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும். அந்த நாட்கள் அந்த இலக்கை நாம் அடைவோம் என்று வேதவசனம் சொல்கிறது. பந்தய சாலையில் ஓடுகிற எல்லாரும் ஓடுவார்கள், ஆனால் பந்தய பரிசை பெற்றுக் கொள்கிற ஒருவன் என்று வேதவசனம் சொல்கிறது. நாம் அந்த ஒருவனாய் ஒருவனாய்.